சிவாய் நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். மேச ராசி முதல் மீன ராசி வரை 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த வயசுல, என்ன வயசோ, எந்த நேரத்தில் ராஜயோகம் கிரக பெயர்ச்சி யார் மூலியமாக எப்படி உங்களுக்கு அமையும், எந்த வருஷம் வரைக்கும் இந்த ராஜயோகம் இருக்கும், இந்த ராஜயோகம் கேட்கறது வந்துருச்சுன்னாவே உங்க வாழ்க்கை வந்து கேட்கறது பிரதிபலிக்குதுன்னு அர்த்தம். நீங்க படக்கூடிய ஆசைகள், தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடியது எந்த வயசு? ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா நரை 35, திரை 45, மூப்பு 55. 55 வயசுக்கு மேல கூட ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு தான் ராஜயோகம் கிடைக்கும். ஒருத்தருக்கு சின்ன வயசுலயே கிடைச்சிரும். அந்த மாதிரி யார் மூலியமாக, எவர் மூலியமாக இந்த ராஜ யோகத்துடைய தருணம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எப்ப அமைய போகுதுன்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தை இப்ப நான் சொல்ல போறேன். 12 ராசிக்காரர்களுக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரை யாருக்கு எப்பப்ப ராஜயோகம் வரப்போகுது, எந்த வயசுல யோகம் வரப்போகுது, எந்த வயசுல வீடு நிலம் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய தருணம் வரக்கூடிய நேரம், ராஜயோகம் எல்லா ராசிக்காரர்களும் இருக்கு. காற்றுள்ள போதே தூத்திக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முறை தான் ராஜயோகம் வரும். அந்த ராஜயோகத்தை பக்குவம் பண்ணி இந்த முறைகள்ல நீங்க இந்த 12 ராசிக்காரங்களும் ப்ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ராஜயோகம். ராஜயோகம் அமையறதுக்கு வந்து நம்ம கஷ்டப்படணும், இஷ்டப்பட்டாவே போதும். குப்பமேடும் கோபுரமாகக்கூடிய தருணத்துக்கு உண்டான அமைப்பு உண்டு. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ராஜயோகம் இருக்கு. ஆணுக்கும் இருக்கு, பெண்ணுக்கும் இருக்கு, பிறந்த குழந்தைக்கும் இருக்கு, கட்டின மனைவிக்கும் இருக்குது. அந்த வீட்டுல வசிக்கக்கூடியவங்கனால கூட உங்களுக்கு யோகம் எந்த வயசுல வரும், ஆஸ் பர் ஜாதகருக்கு எந்த வயசுல ராஜயோகம் வரும் அப்படிங்கக்கூடிய தன்மையை தெளிவா நான் சொல்றேன். தனுசு ராசிக்கு அதிபதி எம்பெருமான் குரு பகவான், தட்சிணமூர்த்தி. ஆண் ராசி, தைரியம் நிறைஞ்ச ஒரு ராசி.
எம்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கக்கூடிய ஒரு ராசி. சின்ன வயசுலேயே நீங்க யோகத்தை அடைஞ்ச ஒரு ஜாதகம், ஞானக்காரகன் சொல்லலாம். ஆனா பிறந்திருந்தா 25 வயசுக்கு மேலத்தான் உங்களுக்கு யோகமே. ஆனா அந்த 25 வயசுக்குள்ள கல்யாண காட்சிகள்லாம் அற்புதமா நடந்துரும். 31 வயசுக்குள்ள தகப்பனுக்கு கண்டங்கள் வரும். அதை எப்படி வேணா நீங்க எடுத்துக்கலாம். மரணமே பாவிக்கக்கூடிய தருணம் வரலாம், ஒரு சர்ஜரி வரலாம், ஒரு விபத்து வரலாம். 35 36 வயசுக்கு மேல தாய்க்கும் உங்களுக்கும் ஆவாது, அதுக்கப்புறம் சேர்த்துக்குவீங்க. பொதுவா ஒரு 40 வயசுக்கு மேலத்தான் பூர்வீக சொத்து, உயர்ந்த பணம், கோடி கணக்குல லட்சக்கணக்குல பணம் உங்களுக்கு வரக்கூடியது 40 வயசை தாண்டின ஒண்ணுதான். அது நீங்க செய்யற வியாபார நிமித்தமாகவும் வரலாம், ஒரு லோனும் வரலாம். இப்படி முன்னோர் சொத்துகளும் உங்களுக்கு வரக்கூடிய தருணம் உங்களுக்கு பரிபூர்ணமா உண்டு. ஆனா பாவம் பெண்கள் தான், சிறு வயதிலேயே கல்யாணங்காட்சிகள் நடந்துரும். ஒரு 23 வயசு 21 வயசுக்குள்ள காதல் திருமணம் நடந்திருந்தா தனுசு ராசி பெண்களுக்கு உங்க மாமனாரு கல்யாணம் ஆயிருந்தா உங்க மாமனாருக்கு மரணம் வரக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு பிரச்சனை வரும். இல்ல உங்க அப்பாவுக்கு வரும். 30 வயசு 25ல இருந்து 30 வயசுக்குள்ள உங்க மாமியாருக்கு ஆவாது, இல்ல உங்க அம்மாவுக்கு ஆவாது காதல் திருமணம் பண்ணா. ஒரு சில ஜாதகர் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் 40 வயசுக்கு மேலத்தான் தான் புருஷ வீட்டு வழியில முன்னோர் சொத்து இருந்தா அந்த சொத்து உங்க வீட்டுக்காரருக்கு கிடைச்சாதான் உங்களுக்கு ராஜபோக யோகம். ஆனா அதுக்குள்ள உங்களுக்கும் உங்க வீட்டுக்காருக்கும் கருத்து வேறுபாடு வந்துருமே, பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு தருணம் வந்துரும். உங்க பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு கல்லு மண்ணு சுமந்தாது உங்க பிள்ளைங்களை வளர்க்கக்கூடியதுல தனியா போயிடுவீங்க. அந்த நேரத்துல ஏக்கம் இருக்கும், புருஷன் வீட்டு சொத்து கிடைக்குமா, என் புருஷன் வழியில் இருக்க வேண்டிய சொத்துக்கள் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு ஏக்கம் உங்களுக்கு வரும். அதுவும் எப்ப வரும்னா உங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் காட்சி முடிஞ்சு குழந்தை குட்டி பிறந்த உடனே தான் அந்த பூர்வீக சொத்து இருந்தா வரும். இல்லைன்னா அது வரைக்கும் வம்பு தும்பு வழக்குகளை நீங்க சந்திக்கக்கூடிய தருணம் 40 வயசு வரைக்கும். தனுசு ராசியில உள்ள ஆண்கள் இனி வரும் காலங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு இப்ப நடக்குது. மனைவிக்கு துரோகம் பண்ணீங்கன்னா தாய்க்கு துரோகம் பண்ணீங்கன்னா மனைவி சாபத்தையும் தாய் சாபத்தையும் மாமியார் சாபத்தையும் நீங்க வாங்குனீங்கன்னா உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போயிடும். தேவையில்லாத இழப்புகள் வரும். ஒரு நஷ்டம், கஷ்டம், ஒரு அவமானம், அவப்பேறு, ஒரு லீகல் பிரச்சனை வரும். அந்த சுகபோகமான ராஜபோகமான ஒரு வாழ்க்கை சொத்தெல்லாம் இங்க இழந்துரும். நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்தை மனைவிக்கு தாரவாத்துட்டு நீங்க கஷ்டப்படுவீங்க. இது இல்லாம தான் தாயி தான் மனைவியோட அனுசரிச்சு அடிபணிஞ்சு அன்போட பண்போட நடந்தா பூர்வீக சொத்து இருந்தாலோ இல்ல நீங்க செய்யற தொழில மேன்மை வரக்கூடிய தருணம் 45 வயசுக்கு மேல இமாலய சாதனை அடைவீங்க. அர்த்தாஷ்டம சனி பயப்பட வேண்டாம். அடுத்தவன் மனைவி அடுத்தவன் பொண்டாட்டிய அபகரிச்சக்கனுக்குத்தான் அர்த்தாஷ்டம சனி. சூப்பர் நேரம், பயப்படாதீங்க. தான் என்ன தொழில் செய்யறோமோ அந்த தொழில்காரகன் சனீஸ்வர பகவானை வழிபடுங்க. தான் முன்னோர் யாருன்னு பாருங்க, தன்னுடைய குலதெய்வம் யாருன்னு பாருங்க. இப்படி வழிபட்டு வந்தா தனுசு ராசிக்காரங்களுக்கு யோகம். முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. படிக்கிற குழந்தைங்க படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே இந்த டீனேஜ் 19 இயர்ஸ்க்குள்ளேயே காதல்னு சொல்லக்கூடிய மோகத்துல போனீங்கன்னா நீங்க ஏமாந்தே தீருவீங்க. ஏன்னா அந்த காதல்னு சொல்லக்கூடிய மோகம் அந்த காதலனுடைய வீட்டுல உங்களை ஏத்துக்க மாட்டாங்க. உங்க மாமனார் மாமியாருடைய சாபத்துக்கு நீங்க ஆள்படுவீங்க. மதமுற்ற மதம் மாறின ஒரு பையனை கல்யாணம் பண்ணாலும் நீங்க சாபத்துக்கு ஆள்படுவீங்க. கவனமா இருங்க. மேஷ ராசி முதல் மீன ராசி வரையும் 12 ராசிக்காரர்களும் படுற கஷ்டம் விலக, நஷ்டம், கஷ்டம், அவப்பேறு, அவமானம், வம்பு தும்பு, வழக்குகள், சட்ட சிக்கல்கள், பலவிதமான இடையூறுகள், இன்னல்கள்ல இருக்கிறவங்க சொல்லக்கூடிய சின்ன சுலபமான ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிக்ஷம் அடையும். தாம்பரத்துக்கு அடுத்து தாம்பரத்துல இருந்து 7 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயில். வீட்டுல இருந்து வரும்போதே 3 குண்டு மஞ்சள் எடுத்துக்குங்க. இல்ல கோயில் வாசல்ல நான் உட்காந்துருப்பேன் ஞாயிற்றுக்கிழமையில, அங்க வந்து ஒரு 3 குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி தேராண்ட சூலினி துர்க்கைன்னு ஒரு அம்மா இருக்கா. பில்லி சூனிய ஏவல் செய்வின இதெல்லாம் உடைக்கிறவ. அவளை கையெடுத்து கும்பிட்டு வழிபடுங்க. கொஞ்சம் மேல முனீஸ்வரன் இருப்பார், அவரையும் வழிபடுங்க. கோயில் வாசலுக்கு போங்க. வாசல்ல இருந்து கோபுரத்தை பாருங்க. உள்ள இறங்குங்க. கொடி கம்பம் இருக்கும், அதுக்கு கீழே ஒரு விநாயகர் இருப்பாரு, விநாயகரை வழிபடுங்க. கைலை காட்சியில மேல பார்த்தா சிவனும் அம்பாளும் இருப்பாங்க, பாருங்க. பலிபீடம், நந்தி பகவானை பார்த்து என்னுடைய கஷ்டம், என்னுடைய நஷ்டம், அவப்பேறு, அவமானம், என்னுடைய தொந்தரவு, தொலை இதுதான் கேட்டு சாமிகிட்ட வேண்டுங்க.
நேரா சாமியை உள்ள போய் பாருங்க. எம்பெருமானை பார்த்துட்டு பிரகாரம் சுத்தி உள் பிரகாரம் சுத்துற இடத்துல முருகரும் வள்ளி தெய்வானையும் இருப்பாங்க. அதுக்கு எதிர்த்த மாதிரி அகோர வீரபத்திரர் ஒரு சிலையில இருப்பாரு. ஒரு கல் தூண்ல. அப்படியே பாதத்தை கண்ணில் ஒத்திக்கிங்க. அம்பாளை பாருங்க. அம்பாளை பார்த்து இறங்கும் போது ஒரு பெரிய வட்ட கல் இருக்கும். நீங்க கொண்டு போற நான் கொடுக்கக்கூடிய அந்த மஞ்சளை கொஞ்சம் தண்ணி வச்சு உரசுங்க. இதுதான் என் பிரச்சனை, எனக்கு நோயின்னா எடுத்து அப்படி நாக்கில் வச்சுக்கோங்க. கஷ்டம், சுபகாரியம், தடை, எனக்கு இதுதான் வேணும்னா உரசி நெத்தியில வச்சுக்கோங்க. இந்த 3 குண்டு மஞ்சளையும் டெய்லியும் உரசி உரசி கையில் அப்படி தடவிக்கிங்க. பெண்கள் கொஞ்சம் எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. 100க்கு 100 நீங்க நினைச்சு வந்தது 101% நடக்கும். நடக்க வச்சு கொடுப்பார். எனக்கு ஞானம் கொடுத்தது, தெய்வ பலன் கொடுத்தது, சிவபெருமானும் அம்பாளும் எனக்கு காட்சி கொடுத்தது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில் தான். உண்மையா நம்பி தெளிவா போனா உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் அடைச்சு கொடுப்பாரு. ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலத்தை பூஜையும் அட்டன் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சண்டே பார்க்கறது உங்க தலையெழுத்தே மாறும். எந்த ஊரு எங்க இருந்தாலும் ஒரு நாள் மாடம்பாக்கம் கோயிலுக்கு வந்து போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. கோயில் வாசல்ல தான் உட்காந்துருப்பேன். கேட்குறவங்க மஞ்சள் வாங்கிக்கிங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு கிடைக்கணும். சிவாய நம.